சிவானி, செல்லக்குட்டி, இங்க வாயா.
என்னப்பா சொல்லுங்கப்பா.
செல்லம், நீ பெருசா என்னடா பண்ண போற?
அப்பா, நான் படிச்சு பெரிய ஆளாகி ஒரு டாக்டர் ஆவேன்ப்பா. அப்பா, நான் வெளியில போயிட்டு வரேன்ப்பா.
எங்கம்மா போற?
என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தான்ப்பா, பவானி வீட்டுக்கு. நீட் எக்ஸாம்க்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானப்பா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னால் முடிஞ்சிருந்தா நானும் உனக்கு இந்த கம்ப்யூட்டர், இன்டர்நெட்டு, அது இதுன்னு எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பேன். பாவம் புள்ள, படிக்கிறேன் படிக்கிறேன்னு வாடி போறேன்.
அப்பா, இப்படி பேசாதீங்கன்னு எத்தனை தடவைப்பா சொல்கிறது? நீங்கள் படிக்க வைக்காமையா இப்போ நான் படிச்சுட்டு இருக்கேன்? சும்மா இருங்கப்பா.
இப்படியே உன்னையும் தேத்திக்கிட்டு என்னையும் விட்டு கொடுக்க மாட்டேயே ராசா ஆத்தி. பத்திரமா போயிட்டு வரா செல்லக்குட்டி. எவ்வளவு நேரமா முழிச்சுக்கிட்டு இருக்கமா? படிச்சது போதுமையா, போய் தூங்குங்கய்யா.
ஐயோ அப்பா, படிக்க நிறைய இருக்குப்பா, நீங்கள் போய் படுங்க, நான் அப்புறம் தூங்கிக்கிறேன்.
நீயாவே படிக்கிறது கஷ்டமா இருக்காமா? ஏதோ டியூஷன் சென்டர்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. நீ ஏதோ எக்ஸாம் எழுத போறேன்னு சொன்னியேம்மா, நீட்டா நெட்டா?
அது நீட் எக்ஸாம்ப்பா.
நீட் எக்ஸாம். அதுதான் ஏதோ டியூஷன் சென்டர்லாம் இருக்குன்னு சொல்றாங்களேம்மா. அப்பா எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, சேர்த்து விடுறேம்மா, சேர்ந்துக்கம்மா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, நானே படிச்சிடுவேன்.
ஏம்மா இந்த பாவியால முடியாதுன்னு பாக்குறியா?
ஏன்பா இப்படி பேசுகிறீங்க? நம்ம நிலைமைக்கு அதெல்லாம் வேண்டாம்ப்பா. 50,000 1 லட்சம்னு செலவாகும்ப்பா. நான் சொன்னால் நீங்கள் பண்ணுவீங்க, ஆனால் அந்த பாரம் எனக்கு வேண்டாம்ப்பா.
என் தங்கமே, இப்படிப்பட்ட தங்கம் படிக்கிறது கூட என்னால் சரியா எதுவும் பண்ண முடியலையே. ஆண்டவா, ஏன் என்னை இப்படி சோதிக்கிற?
அட ஏன்பா இதுக்கு போய் ஆண்டவனை இழுத்துட்டு இருக்கீங்க? உங்களால் இதெல்லாம் பண்ண முடியாமல் போகலாம், ஆனால் உங்கள் பொண்ணுக்கு நேர்மையும் தைரியத்தையும் கொடுத்துருக்கீங்கப்பா. என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
படிமா படி, அப்பாவும் இங்கேயே இருக்கேன், வேணாம்னு சொல்லாத. இது இந்த அப்பாவால முடிந்ததுமா.
சொன்னால் கேட்கவா போகிறீங்க? சரி இருங்க கொஞ்ச நேரம்.
என்னம்மா ஹால் டிக்கெட்லாம் எடுத்துட்டியா? நம்ம எக்ஸாமுக்கு போகலாமாப்பா? எல்லாமே ரெடி பண்ணிட்டே இல்லை நீட் எக்ஸாமுக்கு? சரி வா போவோம். என்னடாம்மா முகம் வாடி இருக்கு, பரீட்சை கஷ்டமா இருந்துச்சா? பரவாயில்ல விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
கஷ்டம்னு சொல்ல முடியாதுப்பா, சில கேள்விகளோட அர்த்தம் சரியாகவே விளங்கலப்பா. ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லா எழுதியிருக்கேன்ப்பா, பார்த்துக்கலாம்.
என்னம்மா இன்னைக்கு +2 ரிசல்ட் வந்துருச்சாமே, என்னாச்சு? உன் மார்க் எவ்வளோம்மா?
ஆமாப்பா வந்துருச்சு. நான் 1180 மார்க் எடுத்திருக்கேன்ப்பா. ஸ்கூல்லையே ஃபஸ்ட்டு மார்க் நான் தான்ப்பா.
ரொம்ப சந்தோஷமா. உன்னை நினைக்கும் போது எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு. இத்தனை நாள் நம்ம கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்க்குறோமே, நம்ம எப்படி முன்னேற போறோம்னு நினைச்சேன். ஆனால் கடவுள் உன்னை கொடுத்து இந்த குடும்பத்தை ஒரு வழியாக முன்னேற்றிருக்காமா. உண்மையிலேயே கடவுளுக்கு நன்றிதாம்மா சொல்லணும்.
தேங்க்ஸ்ப்பா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
நல்லா இருமா, எப்பவுமே இந்த அப்பாவோட ஆசீர்வாதம் இருக்கும். எப்பவுமே அப்பா உனக்கு துணையாகவும் இருப்பேம்மா. அம்மா சிவானி, நீட் ரிசல்ட் வந்துருச்சாமேம்மா. அடுத்த வீட்டு மாமி சொன்னாங்க, அதான் ஓடி வந்தேன். என்னாச்சு, என்ன ஒரு மாதிரியா இருக்க?
ஆமாப்பா, வந்துடுச்சுப்பா. என்னால் முடிஞ்ச அளவு நல்லா தான்ப்பா எழுதியிருந்தேன். ஆனால் 320 மார்க் தான்ப்பா வந்திருக்கு.
ஏம்மா அது குறைவா? டாக்டர் சீட்டு கிடைக்காதா? கவலைப்படாத, என் தலையை வித்தாவது உன்னை எப்படியாவது டாக்டருக்கு படிக்க வைப்பேம்மா.
எனக்கு தெரியும்ப்பா நீங்கள் இப்படி தான் சொல்வீங்கன்னு. கொஞ்சம் பொறுமையாக இருங்கப்பா. போன வருஷம் இந்த மார்க்குக்கு கவர்மெண்ட் சீட்டே கிடச்சிச்சின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கப்பா. இன்னும் டைம் இருக்குது கட் ஆஃப் ஏறதுக்கு.
நீ சொல்றது அவ்வளவா புரியலம்மா. ஆனா டாக்டர் சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ற, போதுமா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. கடவுள் கண்டிப்பா நமக்கு உதவி செய்வாருப்பா. நீ கண்டிப்பா டாக்டர் ஆவ.
எல்லாம் நல்லதாக தான்ப்பா நடக்கும், பொறுமையாக இருப்போம். அப்பா, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் வருத்தப்படக்கூடாது.
சொல்லுமா. அப்பா என்னைக்காவது என் செல்லக்குட்டி மேல வருத்தப்பட்டிருக்கானா இல்ல கோவப்பட்டிருக்கானா? சொல்லுமா, என்ன விஷயமா?
இந்த வருஷம் கட் ஆஃப் மார்க் எல்லாமே கூடிருச்சாம்ப்பா. அதனால் இந்த மார்க்குக்கு ஃப்ரீ கவர்மெண்ட் சீட் கிடைக்காதாம்ப்பா. சாரி, என்னை மன்னிச்சிடுங்கப்பா.
ஐயோ, என்னம்மா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற. நீ இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கன்னு தெரியுமா? என் கவலையெல்லாம் என் கண்ணு நீ இதுக்காக மனசுடைஞ்சு போயிடக்கூடாதுன்னு.
நான் உங்கள் பொண்ணுப்பா, மறுபடியும் முயற்சி செஞ்சு எப்படியும் ஜெயிச்சிடுவேன்ப்பா. அதனால் நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதீங்கப்பா.
ஏம்மா, நாம வேணாலும் இந்த தனியார் காலேஜில் சீட் எதுவும் கிடைக்குதான்னு பார்ப்போமாமா?
அதெல்லாம் வேண்டாம்ப்பா, அந்த எண்ணமே உங்களுக்கு வேண்டாம்ப்பா. இதுக்கு மேலே எந்த கஷ்டமும் தர நான் உங்களுக்கு விரும்பலை. நான் அடுத்த வருஷம் எப்படியாவது நல்லா எழுதி கவர்மெண்ட் சீட் வாங்கிடுவேன்ப்பா.
சரிம்மா, நீ சொன்ன எல்லாம் சரியாத்தாம்மா இருக்கும். சிவானி, சிவானி, இங்க வா, சீக்கிரம் இங்க வா.
என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
சந்தோஷமா? அட போமா, சந்தோஷன்றது ரொம்ப சின்ன வார்த்தை. நீ நியூஸ் பார்த்தியாமா?
என்னப்பா நியூஸ்ல?
கடவுள் கண் திறந்துட்டாமா. தமிழ்ல நீட் எக்ஸாம் எழுதுன ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கருணை மதிப்பெண் தர்றதா வந்து நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்காங்கம்மா. நீ நியூஸ் பார்த்தியாமா? என்னம்மா நீ எவ்வளவு நல்ல விஷயம் அப்பா சொல்லியிருக்கேன், இப்படி அமைதியா இருக்க?
நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
அட சொல்லுமா, என்ன விஷயம்?
நான் தமிழ் மீடியமில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பொண்ணு தான்ப்பா. நம்ம கஷ்டப்படுற குடும்பம்தான். அதனால் இந்த மதிப்பெண் நமக்கு கிடைக்கணும் தான். சொல்லப்போனால் அது கருணை மதிப்பெண் கிடையாது, தகுதி மதிப்பெண். அதை வாங்க எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் அது கிடைச்சி ஒரு வேளை அந்த சீட்டு கிடைக்கிற 200 பேரில் நானும் ஒருத்தியாக இருக்கலாம். ஆனால்
ஆனானா? என்னம்மா ஆனா?
ஆனால் அப்படி நான் போகும்போது வேற ஒரு பையனோ பொண்ணோ படிக்க வேண்டிய சீட்டை நான் தட்டி பறிச்ச மாதிரி இருக்கும்பா. அவங்கெல்லாம் யார்? என்னை விட வசதியானவங்களா இருக்கலாம், இல்லை பெரிய ஸ்கூலில் படித்தவங்களா இருக்கலாம். படிப்புக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படித்த அவங்களும் என்ன மாதிரியே டாக்டர் கனவோடு படித்த மாணவர்கள் தானப்பா. அவங்க வீட்லேயும் தன் மகனையோ இல்லை மகளையோ டாக்டர் ஆக்கணும்னு கனவு காண்கிற உங்களை மாதிரி ஒரு அப்பா இருப்பாங்கல்ல. அவர் கனவை நான் கலைக்க மாட்டேன்ப்பா. எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது. நீட்டை பற்றி தெளிவாக இருக்கேன் நான். நிறைய யூடியூப் சேனல்ஸ் ஃப்ரீயாக சிலபஸ்லாம் கொடுக்குறாங்க, free neet மாதிரி. நான் என்னோட சொந்த முயற்சியில் அடுத்த வருஷம் நீட் எக்ஸாம் நல்லா எழுதி நல்ல மார்க் எடுப்பேன்ப்பா.
எவ்வளோ பெரிய மனசுமா உனக்கு! இவ்வளவு மனத்தெளிவும் உறுதி இருக்கிற பொண்ணா உன்னை வளர்த்துருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாகவும் இருக்குமா. உன் லட்சியத்தை நீ கண்டிப்பா அடைவாமா. கண்டிப்பா இந்த அப்பா உனக்கு துணையாக இருப்பேன். போமா, போய் படி. எது வந்தாலும் கண்டிப்பா பார்த்துக்கலாம்.
நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா. நீங்கள் எனக்கு பக்கபலமாக இருக்கும்போது எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லைப்பா. நான் கண்டிப்பாக சாதிப்பேன்.
பார்த்தீங்களா, இப்படி கல்வியாளர்கள் செய்த ஒரு முறையற்ற செயலால இன்னைக்கு பெருமளவுல மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. கல்வியாளர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய செயலை கரெக்டாக செஞ்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா மொழியிலும் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பயன் கிடைச்சிருக்கும். ஆனா இப்போ வந்து என்னன்னா மாணவர்களுக்கு நடுவிலேயே மிகப்பெரிய ஒரு குழப்பம். ஆங்கிலம் படித்த மாணவர்களும் சரி, பிற மொழியில் எழுதுகிற மாணவர்களும் சரி, இப்போ ஒருத்தரை ஒருத்தர் ஒரு முரண்பாடான கருத்துக்களாகவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கல்வியாளர்கள் வந்து தகுதியற்றவர்களா இருக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனை மாணவர்களையும் தகுதியற்ற மனிதர்களாக மாத்துது அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே வருத்தமா இருக்குதுங்க. ஸோ மாணவர்கள் எல்லாருமே ஒற்றுமையா இருந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு இறுதியான ஒரு முடிவான தீர்வை காணணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.